பாதுகாப்பு வேண்டும். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்.
அவங்க பேஷண்டே இங்க இல்ல. அவங்க அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. அது தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்ல, மருத்துவரோட தவறான சிகிச்சையினால்ங்கிறது எவ்வளவு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். அவங்க அழிவா இருக்கிறாங்க.
நீங்க மட்டும் தான் சார் முதல்ல நீங்க சொல்லணும் சார். எங்க சார்பா சொல்ல வேண்டியது நீங்க மட்டும் தான் சார். மருத்துவர்கள் சரியான முறையில் ஆனால் ஒரு ஒரு இல்லாத.
பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. நடவடிக்கை.
கொஞ்சம் வெளியே வாங்க, எல்லாரும் தெரியும்.
குற்றவாளிகள் நடவடிக்கை. குற்றவாளிகள் நடவடிக்கை.
வட இந்தியர்கள் யாரோ நாலு பேர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து அங்க ஒரு மருத்துவரை ரூம்ல போட்டு அடைச்சி கத்தியால குத்துந்தா சொல்லிருக்காங்க. ஒரு ரெண்டு பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு. காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து மற்ற பேரை அரெஸ்ட் பண்ணி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பார்கள்.
மேல இருந்து போடல, இங்க இருந்தா போட்டாங்க.
மருத்துவமனைக்குள் புகுந்து மருத்துவரை கத்தியால் சரமாரியாக குத்திய நபர். சென்னையில் பட்ட பகலில் நடந்த கொடூரம்.
தலையா ஏன் தலை எடுக்கக்கூடாது?
வீடியோ எடுக்காதுன்னு சொல்லிட்டேன். எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
நான் நீங்க என்ன சொல்லக்கூடாது. நான் பிரஸ் நான் நீங்க சொல்லவே முடியாது.
நீங்க நீங்க எப்படி வந்து நீங்க இப்படி வந்துருங்க சார்.
அதுதான் சொல்றேன், என்ன கேட்கவும் முடியாது.
கொஞ்சம் இன்னொரு அஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க எங்க இருக்கிறாங்க உங்களுக்கு கண்டுபிடிங்க. கேமரா எடுத்து
அதுதான் தல அது நான் அது என் வேலை கிடையாது. அது என் வேலையா? என் வேலைன்னா அதுதான் பாக்கணும்.
யாரும் சார் பிரஸ் உங்களோட வேலை தானே சார்.
அதுதான் நான்
அதே சேர்த்து எடுத்துருங்க சார். சார், போய் உட்காருங்க சார். ஏன் சார் நிக்கிறீங்க? தயவு செஞ்சு.